அஸ்வத்தமன் நம்ம கூட தான் இருக்கிறார், எங்கேயோ இருப்பார், ஏதோ ஒரு ஊர்ல இருப்பார். ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எட்டுல வருவார்.
ஏறக்குறைய
கிருஷ்ணனோட பிறப்பு கதைக்கும் கிறிஸ்துவின் பிறப்பு கதைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னால எப்படி இருக்கும்னு சொல்ற அந்த நவீன அறிவியல் முறையில சிந்திச்சாலும் அதுல எவ்வளவோ மாற்றங்களை கொண்டு வந்து யோசிக்கிறாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததாக சொல்லப்பட்ட புராண கதைகள் எந்த மாற்றமும் ஒரு சின்ன சின்ன புள்ளி கூட மாறாம அது அப்படியே இருக்கணும்னு நினைக்கிற புத்தி இருக்கு பாத்தீங்களா? எந்த தேசம் மதத்தை எதை பார்த்தாலும் மதத்தின் பின்புலத்தில் எந்த தேசம் பார்க்குதோ அந்த தேசம் வந்து ஒருபோதும் அறிவியல் கண்டுபிடிப்பு நிகழ்த்தவே நிகழ்த்தாது. ஆனா எவனாவது கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் அதை நோவாம பயன்படுத்திப்பாங்க. கம்ப்யூட்டரில் ஜோசியம் பார்க்கிறாருல ஒரு ஜோசியக்காரரு, அதுபோல் இந்த படமும் புராண இதிகாச கதைகளை கிராபிக்ஸில் சொல்லுகிற ஒரு கம்ப்யூட்டர் ஜோதிடராக எல்லா படத்தோட ஒப்பிடும்போது இந்த படத்தில் காட்டப்பட்ட சிஜி வந்து ரொம்ப நேர்த்தியா இருக்குது. ஓப்பனிங்ல கமல்ஹாசன் ஒருத்தரை காட்டுறாங்க. உடல்நிலை சரியில்லாம வயதான நிலையில இருக்கிறாருல சாருஹாசன். ரெண்டாவது பாகத்தில் பிறக்க போற கடவுள் அது கிருஷ்ணனா அல்லது மோடியா அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. எதை சொன்னாலும் ஒண்ணுதான். கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு கிபி அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். இந்த படத்தை வந்து தெலுங்குக்காரங்க எடுத்திருக்கிறாங்க. தயாரிப்பு இயக்கம் எல்லாமே. ஆனால் இது ஆல் ஓவர் இந்தியா முழுக்க எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால வந்து எல்லா மொழியில் இருக்கிற நடிகர்களையும் நடிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து தெலுங்குலையும் தமிழ்லையும் புகழ்பெற்ற நடிகையாக இருந்த சாவித்திரி அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்த இயக்குனர் நாக் அஸ்வின். அந்த படத்தை ரொம்ப நல்லா எடுத்திருந்தாரு, நேர்த்தியா இருந்தது, சுவாரஸ்யமாகவும் இருந்தது. ஆனால் இந்த படத்தோட கல்கியோட கதை, கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு கரெக்டாக சொல்றேன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட கதை எங்க துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் குருஷேத்திர போரின் முடிவில் இந்த படம் துவங்குது. அந்த குருஷேத்திர போரில் இறுதியில் கிருஷ்ணனுக்கும் அஸ்வத்தனுக்கும் நடக்கிற உரையாடல், அந்த உரையாடலோட தொடர்ச்சி தான் இந்த படம். என்ன உரையாடல் நடக்குதுன்னு சொன்னா, கிருஷ்ணன் சொல்றாரு, உனக்கு மரணமே கிடையாது, உனக்கு சாவே கிடையாதுன்னு அஸ்வத்தனை பார்த்து சொல்றாரு. அந்த சாவே கிடையாது, நான் திரும்பி பிறந்து வரும்போது என்ன பாதுகாக்கிற ஒரு நபரா நீ இருப்ப அப்படின்னு சொல்றாரு. அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு, நம்மள இருந்து ஏறக்குறைய எட்நூத்தி எழுபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற கதையில அங்க வராரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப அஸ்வத்தமன் நம்ம கூட தான் இருக்கிறாரு, எங்கேயோ இருப்பார், ஏதோ ஒரு ஊர்ல இருப்பார். ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எட்டுல வருவார், அப்படிதான் புரிஞ்சிக்க முடியும். அப்ப இந்த கதையை புதுசா கட்டமைச்சிருக்கிறார். புது கதையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கதையும் ஒரு புராண கதையின் அடிப்படையில் தான் இருக்குது. படம் வந்து இதிகாச கதையில் துவங்குது. ரொம்ப latest ஆ கையாளப்படுகிற அறிவியலை எல்லாம் பயன்படுத்தி சிஜி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் கதைக்களம் எங்க இருக்குது பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னால இவ்வளவு தீவிரமா இருக்கிற சிஜி காலத்திலேயே என்ன கதை நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப நடந்த புராண கதை தான் நடக்குது. நீங்க கிருஷ்ணன் நான் திரும்பி பிறந்து வருவேன் அப்படின்னு சொல்றாருல, அப்ப இந்த கதை எப்படி இருக்குதுன்னா, ஏற்கனவே முதல் முறை பிறந்தார்ல கிருஷ்ணன், அந்த கதையை தான் இவங்க ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னால நடக்க போற கதையவும் காட்டுறாங்க. கம்ச மகாராஜன் தனக்கு எதிரான ஒரு குழந்தை பிறக்கும் போதுன்னு தெரிந்து அந்த குழந்தையை பிறக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு மெனக்கெடுவார் அப்படிங்கிறது தான் கிருஷ்ண கதையின் தோற்றம்.
அப்போ கிருஷ்ணன் வந்து பிறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஊரில் இருக்கிற குழந்தையெல்லாம் பிடிச்சி கொல்றது, அந்த மாதிரியான கதை கட்டமைப்பு இருக்குல்ல. ஏறக்குறைய கிருஷ்ணனோட பிறப்பு கதைக்கும் கிறிஸ்துவின் பிறப்பு கதைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரியான கதை தான். கம்ச மகாராஜன் எப்படி குழந்தைகளை வந்து கொல்றது, தனக்கு எதிரான ஒரு குழந்தை பிறந்துடக்கூடாதுன்னு கர்ப்பமாக இருக்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதெல்லாம் வரும்ல, அதே கதை தான் இந்த படத்துக்கான திரைக்கதை. இவ்வளவு நவீனமா மாறினாலும் பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னால எப்படி இருக்கும்னு சொல்ற அந்த நவீன அறிவியல் முறையில சிந்திச்சாலும் அதில் எவ்வளோ மாற்றங்களை கொண்டு வந்து யோசிக்கிறாங்க. இன்னும் காலம் வந்து எட்நூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருக்கும்னு பல்வேறு மாற்றங்களுக்கு உட்படுத்துறாங்க. ஆனா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததாக சொல்லப்பட்ட புராண கதைகள் எந்த மாற்றமும் ஒரு சின்ன சின்ன புள்ளி கூட மாறாம அது அப்படியே இருக்கணும்னு நினைக்கிற புத்தி இருக்கு பாத்தீங்களா? இந்த புத்தி தான் வந்து இந்தியா ஏன் வந்து அடுத்த கட்டத்துக்கு வளராம போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற எல்லா வகையான அறிவியல் சாதனங்களும் நாம கண்டுபிடிக்கல. ஆனா கண்டுபிடிக்காத நம்ம வசதியா பயன்படுத்திப்போம். ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னா, இங்க எல்லாவற்றையும் பின்புலத்தில் ஒரு மதம் சார்ந்து பார்க்கிற கண்ணோட்டம் இருக்கு. எந்த தேசம் மதத்தை எதை பார்த்தாலும் மதத்தின் பின்புலத்தில் எந்த தேசம் பார்க்குதோ அந்த தேசம் வந்து ஒருபோதும் அறிவியல் கண்டுபிடிப்பு நிகழ்த்தவே நிகழ்த்தாது. ஆனா எவனாவது கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் அதை நோவாம பயன்படுத்திப்பாங்க. அது மாதிரி இந்திய சமூகத்தில் எதை பார்த்தாலும் ஆன்மீக பின்புலத்தில், மத பின்புலத்தில், அது சார்ந்த ஜோதிடம், மூடநம்பிக்கை, நம்பிக்கை, அது சார்ந்த பின்புலத்தில் பார்க்குற சமூக அமைப்புங்கிறதுனால எந்த அறிவியல் கண்டுபிடிப்பையும் கண்டுபிடிக்கிறது இல்லை. யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சு கொடுத்தான்னா அதை நோவாம நம்ம பயன்படுத்துறது மட்டும் இல்லை, அதை எதுக்காக பயன்படுத்துவோம் அதிகம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இங்கே நூற்றாண்டு காலமாக இருக்கிற நம்பிக்கை, மூட நம்பிக்கை, ஜோதிடம், இன்னும் பல்வேறு விஷயங்களுக்கு அதை பயன்படுத்திக்க முடியுமா, அதன் மூலமா பார்க்கலாமாங்கிற கண்ணோட்டம் இங்கே நிரம்பி வழியும். அதுபோல் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்த போது நம்ம என்ன பார்த்தோம், கம்ப்யூட்டர் எவனோ கண்டுபிடிச்சான். கம்ப்யூட்டர் வந்த புதுசாக எனக்கு தெரிஞ்சு கம்ப்யூட்டர்னா ஜோதிடம் பார்க்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம்ல. ஏறக்குறைய கம்ப்யூட்டரில் ஜோசியம் பார்க்குறாருல ஒரு ஜோசியக்காரரு. அதுபோல் இந்த படமும் புராண இதிகாச கதைகளை கிராபிக்ஸில் சொல்லுகிற ஒரு கம்ப்யூட்டர் ஜோதிடராகத்தான் இந்த படத்தோட இயக்குனரும் இந்த பட டீமும் இந்த படத்தை தயார் பண்ணியிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா வேறு ஒரு இனத்துக்கும் இன்னொரு இனத்துக்குமான ஒரு சண்டை அப்படின்னு இந்த படம் கட்டமைக்குது. ஆனா கடவுள் முதல்ல பிறந்தார் இல்லையா கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணன் பிறந்த கதை என்னன்னு பாத்தீங்கன்னா அது வேறு வேறு இனத்துக்கான கதையெல்லாம் கிடையாது. மதுராவை ஆண்ட கம்சன் ரொம்ப கொடூரமாக ஆண்டான், அவனை வீழ்த்துவதற்காகத்தான் கடவுள் பிறக்கிறாரு அப்படிங்கிறது தான் கிருஷ்ணனோட பிறப்பின் கதை. அந்த மதுராவை ஆண்ட கம்சன் மகாராஜா வந்து மிக கொடூரமா ஆண்டுகிட்டு இருந்தார்ல, அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வேறு ஒரு இனத்தை, கிருஷ்ணனுக்கு வேறு ஒரு இனத்தை சேர்ந்தவர் இல்ல, கிருஷ்ணனோட சொந்த தாய் மாமன் தான் யாரு, கம்ச மகாராஜா. இப்ப இந்த படத்துல காட்டுற மாதிரி வேறு ஒரு இனம் வந்துருச்சு, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், நிறைய குறியீடுகள் போகுது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் வருது. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் திருப்பி பிறக்கிற இடமாக வேறு ஒரு இடத்தை காட்டுறாங்க, வேறு ஒரு இனம் இருக்கிற இடமா காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ கன்னியாஸ்திரியெல்லாம் இருக்கிற மாதிரி கூட ஒரு கிறிஸ்துவர்களையும் சேர்த்து கா காட்டுற குறியீடு இருக்குது. இங்க கடவுள் இல்லைன்னு சொல்றதும் மக்களை மிக கொடூரமாக பயன்படுத்துவதும், அதுல இன்னொன்னு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் அப்படின்னா, ரொம்ப வன்முறையான விஷயம்னா கர்ப்பிணி பெண்களை சோதனை செய்து காட்டுவது அப்படிங்கிறதுல வந்து அதை காட்சிப்படுத்துற விதமும் அதை டீட்டெயிலாக காட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் ரொம்ப சேடிஸ்டான ஒரு கண்ணோட்டமாகவும் அது இருக்குது. டாக்டர் அம்பேத்கர் கிருஷ்ணன் பிறப்பு குறித்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதில் புராண கதையில் சொல்லப்பட்டதை எடுத்து எழுதியிருக்கிறாரு. அப்போ கிருஷ்ணனுக்கும் கம்சனுக்கும் நடக்கிற சண்டையின் போது கிருஷ்ணனுக்கு வயது பதினொன்னு. அதுல வந்து ரொம்ப அம்பேத்கர் அதை பத்தி டீட்டெயிலாக எழுதுறாரு. அந்த புராண கதைகள் எழுதிட்டு கம்ச மகாராஜாவுக்கு எதிராக கிருஷ்ணன் யுத்தம் செய்யறாரு. ஆனா அந்த யுத்தத்தை அவர் நேர்மையா செய்யல, நேர்மையை இல்லாமல் தான் கம்ச மகாராஜாவை கிருஷ்ணன் வீழ்த்தினார்னு சொல்றாரு. கம்ச மகாராஜாவுக்கு ஒரு சலவை தொழிலாளி. அவர் வந்து சலவை தொழிலாளிக்கு கம்ச மகாராஜாவுக்கு ஆடைகள் எடுத்துக்கிட்டு போகும்போது அவரை வழிமறிச்சு அவர்கிட்ட ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி அவரை அவர்கிட்ட இருந்து அந்த ட்ரெஸ்ஸை பிடுங்கி இவர் மாட்டிக்கிறாரு கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு புராண கதைகள் இருக்குது. அந்த குப்ரஜான்னு ஒரு பெண் வந்து கூனி. அந்த கூனி குப்ரஜா என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து கம்ச மகாராஜாவுக்கு வாசனை திரவியங்கள் பூசுறாங்க. அப்ப அந்த கூனியை வழிமறுத்து கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா அந்த வாசனை திரவியத்தை பூசிக்கிட்டது மட்டும் இல்லாம அந்த குப்ரஜாங்கிற கூனியை வந்து ஒரு பாலியல் வன்முறை செய்துட்டாரு அப்படின்னு அந்த கதையில் இருப்பதை, புராண கதையில் இருப்பதை அம்பேத்கர் சுட்டி காட்டுறாரு. இதெல்லாம் நடக்கும்போது கிருஷ்ணனுக்கு வயது வந்து பதினொன்னு அப்படின்னு அதை சுட்டி காட்டுறாரு. அப்ப கிருஷ்ணன் முதலில் அநீதியை அழிப்பதற்காக பிறந்த கிருஷ்ணனின் கதைக்கு பின்புலத்தில் இது போன்ற கதைகளும் அதுல இருக்குது அப்படிங்கிறத முதல் பிறப்பை சார்ந்து இருக்குது. அப்ப கல்கி அவதாரத்தில் வந்து ரெண்டாவது வரப்போறாரு. இன்னும் அவர் வந்து பிறக்கல, இந்த முதல் பார்ட்ல வந்து பிறக்க போறாரு. பிறக்கிறதுக்கு முன்னால எப்படி அன்னைக்கு பிறக்கும் போது அவர் எங்க மாட்டுக்கொட்டாயில வச்சிருந்தாங்க, அங்க கூட்டு போனாங்க, இங்க கூட்டு போனாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதை இந்த படத்துல சிஜி வச்சு ஒவ்வொரு ஊரா கூட்டு போனாங்க. நவீன வாகனங்களை. இது நடக்கிற காலம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இல்ல, அதனால அன்னைக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தை வச்சு பண்றாங்கிறது தான் கதை. இதுல வந்து என்னன்னா ஒரு மகாபாரதம் மாதிரியான கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கதை, ரொம்ப வித்தியாசமான கதாபாத்திரங்கள், ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாம்சம், ஒவ்வொரு அரசியல் பின்புலம்னு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நீங்க மகாபாரதத்திலிருந்து ஏதாவது ஒரு கேரக்டர் எடுத்து நீங்க திரைக்கதை பண்ணீங்கன்னா அது எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். யார் பண்ணாலும் அப்படி இருக்கும். நீங்க மகாபாரதம் அவ்வளவு சுவாரஸ்யமான கதாபாத்திரங்கள் கொண்ட ஒரு கதை, அதை வைத்து நீங்க எத்தனை கிளைக்கதை வேணுமாலும் சுவாரஸ்யமா பண்ண முடியும். நீங்க தமிழ்ல வந்த கர்ணன் படம் எடுத்துக்கோங்களேன், கர்ணனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கதை பண்ணதுதான் தமிழ் பந்துலு பண்ணார்ல, அவ்வளவு சிறப்பாக அந்த படம் இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்க கண்ணோட்டத்துக்கு நீங்க அந்த கதையை சொல்லலாம். உங்களுக்கு ஒரு அரசியல் கண்ணோட்டம் இருக்குன்னா கர்ணனை வந்து சூத்திரன் இழிவுபடுத்தினாங்க, அவனுக்கு தேரோட்டி மகன் இழிவுபடுத்தினாங்கன்னா அந்த படம் முழுக்க ஒரு சமூகநீதி பேசின படமாக கர்ணன் வந்து ஒரு மகாபாரத கிளைக்கதையில் கர்ணனை ஒரு ஹீரோவா சித்தரிச்சு அவன் தான் எல்லாவற்றிலும் சிறப்பானவன், அதுல வில்லன் எல்லாவற்றுக்கும் சதி செய்ததுக்கு காரணம் கிருஷ்ணன் தான் சொல்லப்பட்ட ஒரு புராண கிளைக்கதை தான் தமிழ்ல வந்த கர்ணன். ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப சிறப்பான ஒரு படம் அது. ஆனா அதுபோல் இந்த படத்துல வந்து எந்த சுவாரஸ்யமும் இல்லை, சுவாரஸ்யம் இல்லாத ஒரு திரைக்கதை. ஆனா இவர் ரொம்ப சிறந்த இயக்குனர் தான், அந்த சாவித்திரி படம் எடுத்தவர் தான், அதையே ஒரு சுவாரஸ்யமா சொன்னவர்.
இந்த படத்துல சுவாரஸ்யமா சொல்றதுக்கு வாய்ப்பு இருந்தும் ஏன் இதை அவங்க மெனக்கடலைன்னா, இவங்களோட கவனம் பூரா வந்து சிஜியை வந்து எவ்வளோ கம்ப்யூட்டர் கிராபிக்ஸை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுலே கவனம் எடுத்து அது சார்ந்த விஷயங்களை மெனக்கட்டதுனால இதுக்குள்ளார வந்து திரைக்கதையில் வந்து சுவாரஸ்யம் இல்லாதனால படம் பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஹீரோக்கு என்ட்ரி எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த என்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரியே ரொம்ப மொக்கையா இருக்குது. அது ரொம்ப நேரம் வர இருக்குது. அந்த என்ட்ரி ஸ்டைல்லையே அந்த சீன் வந்து ரொம்ப நேரம் அவர் ஃபைட் பண்றாரு அப்படின்னு. அவருக்கு கூட துணையா ஒரு வாய்ஸ்ல மட்டும் வருகிற ஒரு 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 டெக்னாலஜியை பயன்படுத்திருக்கிறாங்க. அது அதுக்கு மேல பெரிய துன்பமா இருக்குது. இந்த படத்துல பண்ணப்பட்ட சிஜி எல்லாம் ஹாலிவுட் படங்கள்ல முப்பது வருஷத்துக்கு முன்னால மேட்ரிக்ஸ், அப்புறம் வந்து அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில் ஸ்டார் வார்ஸ் மாதிரி படங்கள்லாம் வந்தது இல்லை முப்பது வருஷத்துக்கு முன்னால. அந்த படத்தை இந்த படத்துல முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒப்பீட்டு அளவில் பார்க்கணும்னா இந்த படத்தோட கிராபிக்ஸ் வந்து நான் பார்த்த இந்திய சினிமாக்கள்ல, இந்தி சினிமா உட்பட தமிழ் பாகுபலி உட்பட, பாகுபலி முதல் பாகம் பார்த்தேன், ரெண்டாவது பாகம் பார்க்கல. எல்லா படத்தோட ஒப்பிடும்போது இந்த படத்தில் காட்டப்பட்ட சிஜி வந்து ரொம்ப நேர்த்தியா இருக்குது. மோசமான நபர்களாக காட்டப்படுறவங்கள பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லை, கடவுளுக்கு இங்க இடம் இல்லை அப்படிங்கிறவங்களா காட்டுறாங்க. ஆனா மறைமுகமா அந்த பட துவக்கத்திலே ஒரு மோசமான வில்லனா காட்டப்படுறவனை பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய ஒரு ரிசம்பிள்ஸ் உள்ள ஒரு கேரக்டரா அந்த கேரக்டர் காட்டப்படுது. எல்லாருக்குமான கடவுளாக கிருஷ்ணனை சித்தரிக்கிற ஒரு போக்கு இருக்கு பாத்தீங்களா. இது போல சனாதன கண்ணோட்டம் கொண்டவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, இந்த சங்கி மனோபாவத்தை ஏதோ ஒரு வகையில் கொண்டாட்டமா வந்து அடுத்த மேல திணிக்கிற கண்ணோட்டம் இருக்குது. இந்த ராமர் கோயில் திறப்பு விழா நடந்ததுல எலெக்ஷனுக்கு முன்னால அயோத்தியில அந்த ராமர் கோயில் திறப்பு விழால பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எந்தெந்த பொந்துல இருந்து வந்து கருத்து சொன்னாங்க பாத்தீங்களா. ராமர் கோயில் இங்க இருக்கிற போது அடையாளம் இந்தியாவின் அடையாளம், அது இந்துக்களின் அடையாளம்னு சொன்னா கூட அதுல அதுல பரவாயில்லைங்களா, ஏன்னா அதுவே சரி கிடையாது. எல்லா இந்துக்களுக்கும் அது அடையாளமா இருக்க முடியாது. நாடாளுமன்றத்துல ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னதுக்கு ஜெய் ஜெகநாதர்லாம் சொல்லியிருக்கிறாங்கிற கான்ட்ரவர்சி நாடாளுமன்றம் வரைக்கும் இங்க வந்திருக்குது. அப்ப ராமர் கோயில் திறப்புழாவுக்கு திரைப்பிரபலங்கள்ல இருந்து இன்னும் பல சந்து பொந்துல இருந்த சங்கி, குட்டி சங்கிகள், சின்ன சின்ன சங்கிகள், இன்னும் பிரபல சங்கிகள்லாம் வந்து கருத்து சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த மனோபாவம் இந்த படத்துல இருக்கதான் செய்யுது. எல்லாருக்குமான ஒரு கடவுளாக கிருஷ்ணனை கடவுள் கடவுள்னு சொல்றாங்க. ஆனா பட துவக்கத்தில் கிருஷ்ணனா தான் அடையாளப்படுத்தப்படுறாங்க. அங்கங்க கிருஷ்ணனையும் காட்ட தான் செய்யறாங்க. ஓப்பனிங்ல கமல்ஹாசன் ஒருத்தரை காட்டுறாங்க. அவரோட முகம் மட்டும் கமல்ஹாசன் சாயல்ல இருக்குது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஏறக்குறைய உடல்நிலை சரியில்லாம வயதான நிலையில இருக்கிறார்ல சாருஹாசன், அவரை தான் கமல்ஹாசன் ஓப்பனிங்ல காமிச்சு ஒரு ரெண்டு மூணு இடத்துல வர்றாரு. டோட்டலாவே படத்துல ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் வருவாரு. கிளைமேக்ஸ்ல தான் வந்து ரெண்டாவது பார்ட்டுக்காக தயாராகிற ஒரு வில்லனா தான் கமல் அதுல வராரு. அப்பதான் அது கமல்னு ஐடென்டிஃபை ஆகுது. களத்துக்கு நானே போறேன்னு கமல்ஹாசன் வந்து சொல்றாரு. அப்ப களத்துக்கு அவரே போக போறாரு. ரெண்டாவது பார்ட்டு ஆரம்பிக்கும் போது இன்னும் குழந்தை பிறக்கல. குழந்தை பிறப்பதற்கு முன்னால் கம்ச மகாராஜா எப்படி களத்துக்கு போய் சண்டை போடுறாரோ கம்ச மகாராஜா மாதிரி கமல்ஹாசன் வந்து களத்துல இறங்கி இருக்கிறாரு. கமலுக்கு வந்து இது மாதிரி வைணவ பின்புலம் கொண்ட கதைகள்னா அவருக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். இந்த படத்துல அவருக்கு பெரிய சம்பளம் கொடுத்ததுனால தான் ஒத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க. அது வில்லனா நடிக்க அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் காரணம் இருக்காது. இதன் பின்புலத்தில் ஒரு வைணவ பெருமை இருக்குது. அந்த வைணவ பெருமையில் தன்னோட பங்களிப்பு அதில் இருக்கட்டும்ங்கிற ஒரு விருப்பமும் கமல்ஹாசன் இருக்கும். முதல் பார்ட்டில் இன்னும் கடவுள் பிறக்கல.
ரெண்டாவது பார்ட்டில் பிறக்க போகிற கடவுள் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. பிறக்க போகிற கடவுள் அந்த கிருஷ்ணன் தான் கல்கி அவதாரமாக வந்து பிறக்க போறாருன்னு சொல்ல போகிறாங்களோ, இல்லை அந்த கடவுளாக பிறக்க போகிறது சாட்சாத் நிகழ்கால கண்ணனாக இருக்கிற நிகழ்கால கிருஷ்ணனாக இருக்கிற மோடி தான் பிறக்க போறாருன்னு சொல்ல போறாங்களோன்னு தெரியல. பார்ப்பனர் அல்லாத கடவுளான கிருஷ்ணனை ஏன் பார்ப்பனர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஓஹோ ஓஹோன்னு கொண்டாடுறாங்க, இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக பேசுறாங்கன்னா, அன்னைக்கு நாலு வர்ணத்தை நானே உருவாக்கினேன், அது அழியும் போதெல்லாம் நான் வந்து அதை பாதுகாப்பேன்னு கிருஷ்ணன் சொன்னார். தசாவதாரம் எடுத்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா, சாமானியராக சம்பூகன் படிக்க வந்த போது அவன் தலையை கொய்ததுங்கிறது ராமாயணம். அதே போல் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்து வந்த போது தன்னோட ரைட்ஸுக்காக நாங்களும் பார்க்கடல்ல கிடைஞ்சோம், எங்களுக்கும் அமிர்தத்தை கொடுக்கணும்னு சொல்லி ரைட்ஸ் பேசின அன்னைக்கு அசுரர்களுக்கு எதிராக தேவர்களுக்கு ஆதரவாக வந்து ஒரு அநீதியான தீர்ப்பை அந்த மோகினி அவதாரத்தில் கொடுத்தாங்க. நரசிம்ம அவதாரம் எடுத்தீங்கன்னா பெற்ற அப்பனான இரணியனுக்கும் பிரகலாதனுக்கும் சண்டையை மூட்டி பையனை வைத்துக் கொண்டு அப்பனை படுகொலை செய்த கதையாகத்தான் அது அடையாளப்பட்டுப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்களின் கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் பிடுங்கிட்டு பார்ப்பனர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பது, சமூகத்தை ஒரு பார்ப்பனை மேலாண்மையாக நிறுவது, நாலு வர்ணத்தை நியாயப்படுத்துகிற வேதத்தை உயர்த்தி பிடிப்பது அப்படின்னு ஒரு ஆட்சியை இன்னைக்கு வந்து நடத்துறாருல்ல மோடிஜி. பார்ப்பனர் இல்லாத கடவுளாக இருந்தாலும் கிருஷ்ணனை தன் கடவுளாக என்ன காரணத்திற்காக ஏற்றுக்கொண்டார்களோ அதுபோல் இன்னைக்கு பிரதமரை இந்தியா முழுக்க இருக்கிற பார்ப்பனர்கள் தன் தலைவராக அவர் தான் பிரதமராக வரணும்னு டிஃபால்ட்டா விரும்புறாங்க. பாத்தீங்களா, ரெண்டுத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்க தான் செய்யுது. கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு கிபி அந்த படத்துல ரெண்டாவது பாகத்தில் பிறக்க போற கடவுள் அது கிருஷ்ணனா அல்லது மோடியா அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. எதை சொன்னாலும் ஒண்ணுதான்.